இப்போ அடுத்து வருகின்ற பாடல் தேசாதி தேசம். அதுக்கு அப்படியே எல்லாம் ஒரே டைரக்ஷனில் திரும்பி நில்லுங்க. இந்த பக்கம் வடக்கு திரும்பி நில்லுங்க. துண்டு தலையில் இருக்கிற துண்டு அவுத்துருங்க. தேசாதி தேசம் ஆசிரியர், நமது ஆசிரியர் அவர்கள் பாடுவார்கள். லைன் பார், தலையில் இருக்கிற துண்டு அவருங்க. இது அப்படியே நின்னுங்க. அடுத்த பாட்டு வந்து அந்த முந்தி வரிசையாக முதல் வருஷம் வரும்.
ஹலோ. தன்னானே நானே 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 நன்னா ஏய் தன்னானே நானே நானே நன்னா.
அப்படியே செய்ய தன்னானே நன்னானே நானே நன்னானே நானே நானே நன்னா ஓர் தன்னானே நானே நானே நன்னா.
ஏஹே படு தேசாதி தேசம் அரசு புரிந்து நான் சீமையை ஆண்டு வந்தேன்.
அடே
என் தெய்வமே சீமையை ஆண்டு வந்தேன்.
செய்ய தேசாதி தேசம் அரசு புரிந்து நான் சீமையை ஆண்டு வந்தேன். என் தெய்வமே சீமையை ஆண்டு வந்தேன்.
ஏஹே போடு தங்க கிரீடம் தலையில் தரித்து நான் தரணியை ஆண்டு வந்தேன். என் தெய்வமே தரணியை ஆண்டு வந்தேன்.
அடே செய்ய தங்க கிரீடம் தலையில் தரித்து நான் தரணியை ஆண்டு வந்தேன். என் தெய்வமே தரணியை ஆண்டு வந்தேன்.
அப்படியே செய்ய மட்டில்லாதான் பட்டது நாளிலே வந்தேன் சூடரே என் தெய்வமே வந்தேன் சூடரே.
அடே செய்ய மட்டில்லாதான் காடன் பட்டது நாளிலே வந்தேன் சுடரோலியே. என் தெய்வமே வந்தேன் சுடரோலியே.
அப்படியே செய்ய கற்கும் செயலால காசி சுடரால காக்க துணிந்தேன் ஐயா.
அடே
என் தெய்வமே காக்க துணிந்தேன் ஐயா.
செய்ய கற்கும் செயலாலே காசி சுடராலே காக்க துணிந்தேன் ஐயா. என் தெய்வமே காக்க துணிந்தேன் ஐயா.
செய்ய ஒட்டகம் மீதேறி பட்டாணம் சென்றால் நன்றாக ஆண்டு வந்தேன்.
ஆஹா
என் தெய்வமே நன்றாக ஆண்டு வந்தேன்.
செய்ய ஒட்டகம் மீதேறி பட்டாணம் சென்றாலும் நன்றாக ஆண்டு வந்தேன். என் தெய்வமே நன்றாக ஆண்டு வந்தேன்.
அடே செய்ய தங்க கிரீடம் தலையில் தரித்து தரணியை ஆண்டு வந்தேன்.
அடே
என் தெய்வமே தரணியை ஆண்டு வந்தேன்.
செய்ய தங்க கிரீடம் தலையில் தரித்து நான் தரணியை ஆண்டு வந்தேன். என் தெய்வமே தரணியை ஆண்டு வந்தேன்.
அப்படியே செய்ய உப்ளியும் புறத்தோட அரங்கேற்ற இங்கேயும் சிறப்பாக நடக்குதுங்க. இந்த மண்ணில வெற்றியும் அடையுதுங்க.
அடே செய்ய காராள வம்சத்து கலாச்சார ஆட்டம் இங்கேயும் நடக்குதையா. என் தெய்வமே சிறப்பாக நடக்குதையா.
அப்படியே அதை சிறப்பிக்க நாமக்கல், கரூர், ஆத்தூர் காளைகள் வந்தாங்க ஐயா. இந்த மண்ணில வெற்றியும் தந்தாங்க ஐயா.
அடே செய்ய கொங்கு ரவி தலைமையில தான் காராள வம்சத்து கலாச்சார ஆட்டம் இங்கேயும் நடக்குதையா.
ஆ
என் தெய்வமே சிறப்பாக நடக்குதையா.
இந்த மண்ணிலே காரால கவுண்டச்சிங்க வள்ளிக்கும்மி கலாச்சார ஆட்டத்தை கட்டு கொண்டு இந்த கொங்கு ரவி பெருமையும் படுத்தினாங்க.
செய்ய மட்டில்ல தாங்காடன் பட்டது நாளிகை வந்தேன் சுடரோலியே. என் தெய்வமே வந்தேன் சுடரோலியே.
இந்த கொங்கு ரவி மாமான பேப்பர்ல எழுதியாக படிச்சுமே சிறப்பிச்சாங்க.
அடே
இந்த கொங்கு ரவி வாழ்த்தியும் பாடினாங்க.
செய்ய அறுபதாவது அரங்கேற்ற விழாதான் இங்கேயும் சிறப்பாக நடக்குதையா. என் தெய்வமே சிறப்பாக நடக்குதையா.
அப்படியே அப்படி சிறப்பான அரங்கேற்ற விழாவில் நடந்தது வெற்றியும் நமக்கு தானே. இந்த உப்ளிவரம் கொங்கு ரவி குழுக்கு தானே.
அடே செய்ய மட்டில் மீதேறி பட்டாணம் சென்றாலும் நன்றாக ஆண்டு வந்து என் தெய்வமே நன்றாக.
அடே.